வணக்கம். வாகரைக்கு செல்ல மறுத்த வலயக்கல்வி அதிகாரிகள், மாசா செயற்பட்ட மாகாண பணிப்பாளர். முகாமைத்துவத்திலே தீர்மானம் எடுத்தல் மிக முக்கியமானது. இந்த தீர்மானம் எடுத்தலின் முக்கியத்துவத்தையும் அதன் அவசியத்தையும் வெளிப்படுத்தும் முகமாக இந்த காணொளி வெளியாகின்றது. கல்குடா கல்வி வலயத்திலே சில வருடங்களுக்கு முன்பு அப்போதைய வலயக்கல்வி பணிப்பாளர் தலைமையிலே அதிபர்களுக்கான மாதாந்த கூட்டம் நடைபெறுகின்றது. அந்த கூட்டத்திலே வாகரை பிரதேசத்தைச் சேர்ந்த அதிபர் ஒருவர் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றார். அதாவது, நடைபெற இருக்கின்ற வலயமட்ட தமிழ்த்தின போட்டியை வாகரையிலே ஒரு பொருத்தமான பாடசாலையில் நடத்துங்கள். நடத்துவதற்கு ஒரு பொருத்தமான பாடசாலை வாகரை மகா வித்தியாலயம். அது ஒரு பாரிய பௌதிக வள கட்டமைப்பை கொண்ட ஒரு பாடசாலை. எனவே அந்த பாடசாலையிலே நடத்துங்கள். இது நடத்துவதனால் அந்த பிரதேசத்தில் உள்ள மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அண்மை காலத்தில் அவர்கள் யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து நகரங்களிலே உள்ள அகதி முகாம்களிலே வாழ்ந்துவிட்டு தற்பொழுது மீள குடியேறியுள்ளார்கள். எனவே அவர்களை ஒரு மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாகவும் வெளியூரிலிருந்து வந்து அங்கே கடமையாற்றுகின்ற ஆசிரியர்களை ஒரு மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாகவும் நாங்கள் இந்த வலயமட்ட தமிழ்த்தின போட்டியை வாகரை மகா வித்தியாலயத்தில் நடத்துவோம். தாங்கள் இதற்கு அனுமதி வழங்குமாறு அந்த அதிபர் வேண்டுகோள் விடுத்தார். இந்த நேரத்திலே திடீரென அந்த கூட்டத்திலே எழுந்த ஒரு கோட்டத்தின் கோட்டக்கல்வி பணிப்பாளர் வாகரைக்கு செல்ல முடியாது, வாகரையிலே இந்த வலயமட்ட போட்டிக்கு கலந்து கொள்ளும் மாணவர்கள் எண்ணிக்கை மிக குறைவு, நகரப் பகுதிகளில் உள்ள கோட்டங்களில் உள்ள மாணவர்கள்தான் அதிகப்படியானோர் அந்த போட்டிகளிலே கலந்து கொள்ள வேண்டியிருப்பதனால் வாகரை செல்வது பொருத்தமற்றது என்று அந்த கோட்டக்கல்வி பணிப்பாளர் தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்றார். இந்த நேரத்திலே அங்கிருந்த பிரதிக்கல்வி பணிப்பாளர் ஒருவர், ஓம் ஓம் வாகரைக்கு செல்ல முடியாது, அது சாத்தியமில்லை, எனவே நாங்கள் வழமையாக நடத்துகின்ற பாடசாலையான பந்தாருமூலை மத்திய மகா வித்தியாலயத்திலே இந்த வருடமும் நடத்துவோம், எதிர்காலத்தில் அதை பற்றி யோசிப்போம் என்று தனது தீர்மானத்தை கூறுகிறார், தனது விருப்பத்தை கூறுகிறார். இந்த நேரத்திலே உதவி கல்வி பணிப்பாளர், தமிழ் பாடத்துக்குரிய உதவி கல்வி பணிப்பாளர் கூறுகிறார், வாகரை பொருத்தமல்ல, அங்கு செல்ல முடியாது.
நடுவர்களை நாங்கள் மட்டக்களப்பில் இருந்து வாகரைக்கு அழைத்துச் செல்ல வேண்டியிருப்பதனால் இது சாத்தியமில்லை. எனவே வழமையாக நடத்துகின்ற இடமான பாடசாலையான வந்தாறுமூலை மத்திய மகா வித்தியாலயத்தில் நடத்துவதே சாலை சிறந்தது என கூறினார். இந்த நேரத்திலே வலயக்கல்வி பணிப்பாளர் உடனே இறுதி தீர்மானத்தை எடுக்கிறார். வாகரைக்கு செல்ல முடியாது, எனவே வழக்கம் போல வந்தாறுமூலை மத்திய மகா வித்தியாலயத்திலேயே சகல போட்டிகளை நடத்துவோம், அதற்கேற்ற ஏற்பாட்டை பாருங்கள் என்று வலயக்கல்வி பணிப்பாளர் இறுதி தீர்மானத்தை எடுக்கிறார். இந்த நேரத்திலே மீண்டும் அந்த வாகரை பகுதியைச் சேர்ந்த அதிபர், கொஞ்சம் சிந்தியுங்கள், நாங்கள் வாகரையை நாங்கள் நேசிக்க வேண்டும், வாகரையிலும் பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் சகலரும் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நாங்கள் ஒரு வருடத்தில் ஒரு தடவை நடைபெறுகின்ற இந்த வலயமட்ட போட்டிக்கு செல்வதை நீங்கள் கஷ்டமாக துன்பமாக நினைக்க வேண்டாம் என்று அதிபர் கூறினார். இந்த வேளையிலே அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட பாடசாலைகளின் சில அதிபர்கள், ஒரு பன்னேவி தர பாடசாலைகளின் அதிபர்கள், உதாரணமாக செங்கலடி மத்திய கல்லூரி அதிபர் அந்த கருத்து தெரிவிக்கிறார், வாகரைக்கு செல்வதற்கு எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, நான் என்னுடைய மாணவர்களை நான் செங்கலடியில் இருந்து வாகரைக்கு அழைத்து செல்ல நான் தயாராக இருக்கிறேன். இதை கேட்டவுடன் அப்போதைய வந்தாறுமூலை மகாவிஷ்ணு மகாவித்யாலய அதிபர் கூறுகிறார், நானும் என்னுடைய மாணவர்களை அழைத்து செல்ல நான் தயாராக இருக்கிறேன். இவ்வாறு இந்த இரண்டு அதிபர்களும் கூற ஏனைய வண்ணை தர கல்லூரி அதிபர்களும் வந்தாறுமூலை மத்திய மகா வித்தியாலயம், கிரான் மத்திய கல்லூரி, பேத்தாழை விவேகானந்த வித்தியாலய அதிபர் எல்லோரும் சொன்னார்கள், நாங்கள் வாகரைக்கு செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த நேரத்திலே அங்கிருந்த முகாமைத்துவத்துக்கு பொறுப்பாக இருந்த ராஜாதி ராஜா ஞான ராஜா பிரதி கல்வி பணிப்பாளர் சொன்னார், பிள்ளைகளுக்கு நிகழ்ச்சிகளை பழக்குவது நீங்கள் தான், பிள்ளைகளை ஏற்றி இறக்கி கொண்டு திரிவதும் நீங்கள் தான், நீங்களே அந்த கஷ்டத்தை பொருட்படுத்தாமல் வாகரைக்கு செல்ல விரும்பும் போது அதிகாரிகளாகிய எங்களுக்கு அது கஷ்டமாக தென்படாது என்றுதான் என்னுடைய கருத்து. எனவே வாகரையில் நடத்துறதுக்கு என்னை பொறுத்தவரையில் நான் தயார் என்று அந்த பிரதிக்கல்வி பணிப்பாளர் ஞானராஜா அவர்கள் எடுத்து கூறினார். கோபம் அடைந்த வலயக்கல்வி பணிப்பாளர், Gnana don't talk, Gnana don't talk, Gnana கதைக்க வேண்டாம், இங்கே ஒரு சர்வாதிகார தொனியிலே வலயக்கல்வி பணிப்பாளர் கூறுகிறார். எனவே தீர்மானம் எடுக்கப்படுகின்றது. வழக்கம் போல வந்தாறுமூலை மத்திய மகா வித்தியாலயத்திலேயே நடத்த வேண்டும் என அங்கே தீர்மானம் எடுக்கப்படுகின்றது. இந்த தீர்மானம் ஒரு குழுமுறை தீர்மானம் அல்ல, இது ஒரு ஜனநாயக தீர்மானம் அல்ல. அங்கே 60க்கும் மேற்பட்ட அதிபர்கள் அந்த மண்டபத்திலே கூடியிருந்தார்கள். அதே போன்று 4 பிரதி கல்வி பணிப்பாளர்கள், 3 கோட்டக்கல்வி பணிப்பாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இருந்த அந்த மகா சபையிலே இந்த 3 பேருடைய கோட்டைக்கல்வி பணிப்பாளர், பிரதி கல்வி பணிப்பாளர், உதவி கல்வி பணிப்பாளர், இந்த மூவருடைய கருத்தை மாத்திரம் செவிமடுத்து கொண்டு இந்த வலயக்கல்வி பணிப்பாளர் இந்த தீர்மானத்தை எடுத்தார். அந்த தீர்மானத்தின்படி அந்த வருடமும் வந்தாறுமூலை மத்திய மகா வித்தியாலயத்திலேயே வலயமட்ட தமிழ்த்தின போட்டி நடைபெற்றது. இந்த நிலையிலே வலயமட்ட தமிழ்த்தின போட்டியும் நடைபெற்று அதற்கு பிற்பாடு மாவட்ட மட்ட தமிழ்த்தின போட்டியும் நடைபெற்று முடிகின்ற தருவாயிலே ஒரு நாள் அப்போதைய மாகாண கல்வி பணிப்பாளர் கல்முனைக்கு சென்று மீண்டும் திருகோணமலைக்கு திரும்பும் வழியிலே அந்த வாகரையைச் சேர்ந்த, அந்த வாகரை பிரதேசத்தைச் சேர்ந்த அதிபரை வாகரையின் பிரதான வீதியிலே அவர் சந்திக்கின்றார். இவ்வாறு வாகரை பிரதான வீதியிலே குறித்த அதிபரும் மாகாண கல்வி பணிப்பாளரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்போது மாகாண கல்வி பணிப்பாளர் வாகரை பிரதேசத்தின் கல்வி அபிவிருத்தி பற்றி கலந்துரையாடினார். இதன்போது அந்த அதிபர் இந்த வலயமட்ட தமிழ்த்தின போட்டி சம்பந்தமாக தன்னுடைய கருத்தை சொல்கிறார். புன்சிரிப்புடன் கேட்டுக்கொண்ட மாகாண கல்வி பணிப்பாளர் தலையை அசைத்து புன்சிரிப்புடன் கேட்டுக்கொண்டு எந்த மாற்று கருத்தும் சொல்லாமல் அவர் விடைபெற்று செல்கின்றார். அவர் விடைபெற்று சென்று கொண்டிருக்கின்ற போது அவருடைய உள்ளத்திலே ஒரு எண்ணம் உதயமாயிருக்கிறது. அதாவது நடைபெற உள்ள மாகாண மட்ட தமிழ்த்தின போட்டியை வாகரையிலே நடத்தினால் என்ன என அவர் தன் உள்ளத்துக்குள்ளே அவர் யோசித்து கொண்டு சென்றிருக்கிறார். மறுநாள் மாகாண கல்வி பணிமனைக்கு சென்றதும் தன்னுடைய அதிகாரிகளை அழைத்து அவர் அங்கே ஒரு சம்பாஷணை, ஒரு கலந்துரையாடல் கூட்டம் ஒன்று நடத்துகிறார். அதிலே நடைபெற இருக்கின்ற மாகாண மட்ட தமிழ்த்தின போட்டியை பாரதி மகா வித்தியாலயத்தில் நடத்துவதற்கு அவர்களுடைய விருப்பத்தை கேட்கிறார். சகல உத்தியோகத்தர்களும் அதிகாரிகளும் பாகரையில் நடத்துவதற்கு அவர்கள் தங்களுடைய பூரண விருப்பத்தையும் ஒத்துழைப்பையும் வழங்கினார்கள். எனவே மாகாண கல்வி பணிப்பாளர் மாகாண மட்ட தமிழ் தின போட்டியை வாகரையில் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் மேற்கொள்ள ஆயத்தமாகிறார். இதன்படி வாகரை பிரதேசத்துக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் விஜயம் செய்கிறார். பிரதேச செயலக அதிகாரிகளுடன் கலந்துரையாடுகிறார். வாகரை பிரதேசத்திலே உள்ள சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்திக்கிறார். சந்தித்து இந்த விடயம் சம்பந்தமாக அவர்களுடைய ஒத்துழைப்பை அவர் வேண்டி நிற்கிறார். அனைவரும் ஒத்துழைப்புகளை வழங்குவதாக முன்வருகிறார்கள். இதன் அடிப்படையிலே சகல வேலை பகிர்வுகளும் அங்கே இடம்பெறுகின்றது. மாகாண பணிப்பாளர் அடிக்கடி வாகரைக்கு வந்து கொண்டிருந்தார். அங்கே வேலையின் முன்னேற்றங்களை அங்கே அவர் பகுப்பாய்வு செய்கிறார், மதிப்பீடு செய்கிறார், மாற்று வழிமுறைகளை அங்கே காண்கிறார், பொருத்தமான வழிமுறைகளை நடைமுறைப்படுத்துகிறார், தீர்மானங்களை எடுக்கிறார். ஒரு VINAITHIRAN கொண்ட ஒரு முகாமைத்துவ செயற்பாடுகள் அங்கு நடைபெற்று கொண்டிருந்தன. கல்குடா வலய அதிகாரிகளும் தங்களை இணைத்து கொண்டு பூரண ஒத்துழைப்புகளை வழங்கினார்கள். இறுதியாக போட்டி நடைபெறும் தினத்துக்கு முன் இரவு மாகாண கல்வி பணிப்பாளர் வாகரை மகா வித்தியாலயத்திலே தங்குகிறார். இதை பார்வையிட்ட கல்குடா வலய அதிகாரிகளும் அங்கே வந்து தங்குகிறார்கள். குறிப்பாக அந்த கோட்டக்கல்வி பணிப்பாளர், அந்த பிரதி கல்வி பணிப்பாளர் கூட அங்கே வந்து தங்குகிறார்கள். அந்த கோட்டக்கல்வி பணிப்பாளருக்கு ஒரு பொறுப்பு அங்கே வழங்கப்பட்டது. நடுவர்களுக்கான உணவு விநியோகம், நடுவர்களுக்கான உணவு விநியோகத்துக்குரிய பொறுப்பாளராக அவர் அங்கே நியமிக்கப்படுகிறார். அவர் தன்னுடைய கோட்டத்திலே உள்ள அதிபர்களை அழைத்து வந்து அங்கே தங்கி நிற்கிறார். இவ்வாறு வேலைகள் மிகவும் தீவிரமாக சுறுசுறுப்பாக நடைபெற்று கொண்டிருந்தன. மறுநாள் போட்டிகள் இடம்பெற்றன. போட்டிகள் ஒரு நல்ல முறையிலே நடுவனங்கள் செய்யப்பட்டன. எந்த பிரச்சனைகளையும் எழவில்லை. சந்தோஷமாக இந்த நிகழ்வு, இந்த தமிழ்த்தின போட்டி, கிழக்கு மாகாண மட்ட தமிழ்த்தின போட்டி சிறப்பாக இடம்பெறுகிறது. இதனால் மாகாண கல்வி பணிப்பாளர் அந்த வாகரை பிரதேசத்து மக்களினால் அவர் பாராட்டப்படுகிறார். உண்மையில் ஒரு பிற்பட்ட ஒரு கிராமத்திலே உள்ள மக்களின் அந்த மன எழுச்சியை, அந்த மாணவர்களின் மன எழுச்சியை அங்கு வெளி மாவட்டம் வெளி மாகாணத்தில் இருந்து வந்து அங்கே வாகரையிலே தங்கியிருந்து கற்பிக்கிற ஆசிரியர்களின் மன எழுச்சிகளை எல்லாம் நன்கு பகுத்தாராய்ந்து அவர்களை திருப்தி செய்ய வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து கொண்ட இந்த கல்வி தலைவர், இந்த மாகாண கல்வி பணிப்பாளர் உண்மையிலேயே அவர் ஒரு பாராட்டுக்குரியவர். யார் இந்த மாகாண கல்வி பணிப்பாளர்? யாராக இருக்க முடியும்? உங்களுடைய கேள்வி எனக்கு விளங்குகிறது. அவர் வேறு யாருமல்ல, கல்வி புலத்தின் தந்தை, கல்வி சமூகத்தினால் போற்றப்படுகின்ற கல்வியின் தந்தை, கல்வி தலைவர் திரு தண்டாயுதபாணி ஐயா.
திரு தண்டாயுதபாணி ஐயா ஆசிரியராக, அதிபராக, கல்வி பணிப்பாளராக, மாகாண கல்வி பணிப்பாளராக, ஏன் கிழக்கு மாகாண கல்வி அமைச்சராக இருந்தவர். அவர் அதிபராக இருக்கின்ற காலத்திலே திருகோணமலை மாவட்டத்தின் மூல முடுக்குகளிலே உள்ள ஏழை மாணவர்களின் கல்வி விருத்திக்காக கோணேஸ்வரா இந்து கல்லூரியை திறந்து வைத்துக் கொண்டிருந்தவர். அவரை மறந்துவிட முடியாது. திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள மூல முடுக்கெல்லாம் ஒரு கல்வி விழிப்புணர்வு ஏற்பட்டதென்றால் அதற்கு காரணம் திரு தண்டாயுதபாணி ஐயா. அவரை யாரும் மறந்துவிட முடியாது. இந்த விடய ஆய்விலே நாங்கள் இரண்டு தலைவர்களை காண்கிறோம். ஒருவர் கல்குடா வலய கல்வி பணிப்பாளர், மற்றவர் மாகாண கல்வி பணிப்பாளர். இருவரது செயற்பாடுகளையும் நீங்கள் இங்கே பார்த்தீர்கள். இருவரும் அந்த தீர்மானங்களை எடுக்கும்போது எவ்வாறு தொழிற்பட்டார்கள், அதையும் நீங்கள் காண்கிறீர்கள். எனவே இந்த தீர்மானம் எடுத்தல் என்பது மிக முக்கியமானது. நாங்கள் எடுக்கிற தீர்மானம்தான் அபிவிருத்தியை நோக்கி எங்களை வழிநடத்தி செல்லும். சில முகாமையாளர்கள் அவர்களுடைய தீர்மானங்கள் பிழையாக எடுப்பதனால் கல்வி புலத்திலிருந்து அவர்கள் மறுக்கப்படுகிறார்கள், அவர்கள் மறந்து செல்லப்படுகிறார்கள். சில கல்வி தலைவர்கள், சில முகாமையாளர்கள் காலங்காலமாக கல்வி சமூகத்தின் மனங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருப்பவரில் ஒருவர் தான் எங்களுடைய தண்டாயுதபாணி ஐயா. எனவே இந்த விடய ஆய்விலே நாங்கள் கூற வருவது என்னவென்றால், கல்வி பணிப்பாளர்கள், அதாவது முதல்நிலை முகாமையாளர்கள், இந்த பிரதேசங்களை கஷ்ட பிரதேசம், அங்கு செல்ல முடியாது என்று நாங்கள் ஒதுக்குகின்ற போது அந்த பிரதேசத்துக்கு ஏனைய வெளி மாவட்டத்து ஆசிரியர்கள் சென்று கல்வி பணியை மேற்கொள்ள பின்வாங்குவார்கள். எனவே அந்த கூட்டத்திலே, அந்த வலய கல்வி அலுவலகத்தில் நடந்த கூட்டத்திலே அந்த அதிபர் வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஒரு வருஷத்தில் ஒரு தடவை நடைபெறுகின்ற அந்த வலய மட்ட போட்டியை வாரில் நடத்துங்கள் என்று கேட்டிருந்தார். ஆனால் அந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அங்கே ஒரு கோட்டக்கல்வி பணிப்பாளர், ஒரு பிரதி கல்வி பணிப்பாளரின் கதைக்கு பின்னால் அந்த வலய கல்வி பணிப்பாளர் நின்று அவங்களை திருப்திப்படுத்தும் வகையில் அவர்கள் தீர்மானத்தை எடுத்திருந்தார்கள். ஒரு வேளையில் இந்த கோட்டக்கல்வி பணிப்பாளர், இந்த பிரதி கல்வி பணிப்பாளர் வந்து ஒரு அமுக்க குழுவாக அந்த வலயத்தில் செயற்பட்டார்களோ தெரியாது. எனவே தான் இந்த அமுக்க குழுவாக இவர்கள் இருந்த காரணத்தினால்தான் இந்த வலய கல்வி பணிப்பாளர் பயந்து அவர்களை மீறி செயல்பட முடியாமல் இந்த தீர்மானத்தை எடுத்தாரோ தெரியவில்லை. அமுக்க குழுக்கள் இன்று கல்வி புலத்திலே உள்ள நிறுவனங்களிலே மேலோங்கி காணப்படுகின்றது. இந்த அமுக்க குழுக்களினுடைய தாக்கம் அந்த நிறுவனத்தின் உயர்ச்சிக்கு தடையாக அமையும். எனவேதான் நாங்கள் இந்த காணொளியை இதில் வெளியிடுவதன் நோக்கம் அதிகாரிகளை அவமானப்படுத்துவதற்காக அல்ல. இந்த நடந்த இந்த நிகழ்வு கல்வி புலத்தில் எங்கும் இடம்பெறக்கூடாது. அதை நினைவுபடுத்துகின்ற போது தற்பொழுது கல்வி புலங்களிலே இருக்கிற இந்த முதல்நிலை முகாமையாளர்கள் தங்களை ஒரு சுய மதிப்பீடு செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்ற காரணத்தினால் தான் இதை நாங்கள் வெளியிடுகிறோம்.
எனவேதான் வாகரைக்கு செல்ல மறுத்த வலயக்கல்வி அதிகாரிகள் மாஸ்கா தொழிற்பட்ட மாகாண பணிப்பாளர். வாகரைக்கு செல்ல மறுத்த வலயக்கல்வி அதிகாரிகள் மாஸ்கா தொழிற்பட்ட மாகாண பணிப்பாளர். நன்றி, நன்றி.